சீமானுக்கு சிலை வைக்க வேண்டும். ஏன் வைக்க வேண்டும்? அந்த சிலை எப்படி இருக்க வேண்டும்? அந்த சிலை ஊருக்கு ஊர் முக்கிய இடங்களில் ஒவ்வொரு ஊரிலும் நிறைய இடங்களில் வைக்க வேண்டும். இதெல்லாம் ஏன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன் பார்ப்பான்? அவன் எல்லோரையும் சமமாக பார்ப்பான், அதனால் அவன் பார்ப்பான் அப்படின்னு ஒரு அரிய முத்தை உதிர்த்து விட்டான் இந்த சீமான். பார்ப்பன கூட்டம் மொத்தமே அதிர்ச்சியில உறைஞ்சு போயிருக்கு. என்னது, நாம எல்லாரையும் சமமா பார்ப்போமா? நாம ஏதோ தப்பு பண்ணியிருக்கிறோம், அப்படி நம்ம குல தர்மப்படி எல்லாரையும் சமமா பார்க்க கூடாது, ஏதாவது தப்பு பண்ணிட்டோமா நம்ம அப்படின்னு எல்லாருமே தன்னுடைய தோல்ல தொட்டு பார்க்கறாங்க. பூணூல் இருக்குதா இல்லையா, ஒருவேளை நாம நம்ம அறியாம கழட்டி கட்டி போட்டோமா என்னன்ட்டு எல்லாருக்குமே அதிர்ச்சியும் ஆச்சரியமா தான் இருக்கு. அவங்களுக்கு இது கனவா நனவான்னு புரியல. நாம எப்படா எல்லாரையும் சமமா பார்த்தோம்? நம்ம ஊர் நம்ம தோல்ல தொங்குற அந்த பூணூல் தான் சொல்லிடுதே பட்டவர்த்தனமா எல்லாரும் சமம் இல்லை, நான் எல்லாரை விட உயர்ந்தவன் அப்படின்னு. அதுக்காக தானே சட்டையை கட்டி போட்டு வெறும் நூலை மாட்டிக்கிட்டு திரியிறானுங்க. இவன் கண்டுபிடிச்சிட்டான். இப்போ என்ன, பார்ப்பனர்களுடைய 3% ஓட்டு இவனுக்கு வந்து விழுந்துருமா? அதாவது குடிச்சிட்டு பேசுறான்னு தெரியும், குலப்பெருமை பேசுறான்னு தெரியும், ஆனா இப்படி போதையில ஒரேடியா தலைக்கீழா நின்று பேசுவான்ட்டு நாம நினைக்கவே இல்லை. எல்லாம் காசு, பணம், துட்டு, மணி மணி படுத்துற பாடு எந்த எல்லைக்கும் போறான். மானமற்றவனுக்கு என்ன இருக்கு எல்லை, எந்த எல்லைக்கும் போவான். அவனே சொன்ன மாதிரி ஒன்னு ரோட்ல இந்த பக்கம் போ, இல்ல அந்த பக்கம் போ, நடுவுல போனேன்னா லாரியில அடிபட்டு செத்துருவேன்னு சொன்னான். ஆனா அவன் என்ன பண்றான், ரோட்ல குறுக்கும் மறுக்கும் ஜிக்ஸாக்கா போயிட்டு இருக்கிறான். இங்க ஒரு வாயை வைக்கிறான், அங்க வாயை வைக்கிறான், திரும்ப இப்படி வரான், அப்படி போறான். அவனுடைய பொது வாழ்க்கை முழுக்க பாருங்க. ஒரு நேர்கோட்டில் நடு ரோட்ல போனா கூட இவன் நடு ரோட்ல போறான், நாம இந்த பக்கம் போய்க்கோம் இல்லை இந்த பக்கம் போய்க்கோன்னு போவாங்க. இவன் குறுக்க மறுக்க போறான். இவன் லாரியில அடிபட்டு சாவானா, நடு ரோட்ல போறவன் அடிபட்டு சாவானா? இந்த அரசியல் நெடுஞ்சாலையில இவன் போற போக்க பார்த்தா விபரீதமா இருக்கு. எல்லாரும் எதுக்கு அப்படியே தயங்கி நிக்கிறாங்க அப்படின்னா, இவனை போய் மோதிட்டு நமக்கு ஏதாவது பிரச்சனை ஆயிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் எல்லாரும் தள்ளி நிக்கிறாங்க. உடனே இவருக்கு திமிர் வந்துடுச்சு. பாத்தியா என்னை சமாளிக்க முடியுதா பாத்தியா அப்படின்றான். ஏண்டா, ஒரு மலை குட்டையில மலை குளத்துல மூழ்கிட்டு வர்ற ஒரு பன்னியை பார்த்தா என்ன எல்லாரும் கிட்ட போய் கை கொடுப்பாங்க? விலகி தான் ஓடுவாங்க. அந்த கரும நாத்தமே தாங்க முடியல. ஒருவேளை மேலே ஏதாவது வந்து உரசிடுச்சுனாக்கா ரொம்ப அருவருப்பாயிடுமே அப்படின்றதுக்காக தான் எல்லாம் ஒதுங்கி போறாங்களே தவிர உனக்கு பயந்துகிட்டு இல்லை. ஆனா தொண்டர்கள் எல்லாம் என்ன பண்ண முடியும்? தலைவர்கள் ஒதுங்கி போறாங்கன்னா தொண்டர்கள் என்ன பண்ணணும்னா, அந்த பன்றியை கல்லை எடுத்து அடிக்கணும், கம்பை எடுத்து அடித்து விரட்டி விடணும். திரும்ப சாக்கடைக்கே போ, தெருவுக்கு வராத, நீ இருக்க வேண்டிய இடம் சாக்கடை. அதனால தான் சீமானுக்கு சிலை வைக்கணுன்றோம். எப்படிப்பட்ட சிலை? ரத்த கண்ணீர் படத்துல எம்.ஆர். ராதாவுக்கு சிலை வச்சிருப்பாங்க. அதுல இருந்து தான் கதையை தொடங்கும். எதுக்கு இவனுக்கு போய் சிலை வச்சிருக்கிறாங்க அப்படின்னா, ஒரு மனுஷன் எப்படி வாழக்கூடாது அப்படின்றதுக்கு உதாரணமான ஒரு சிலை. கன்னியாகுமரியில பேரறிவு சிலை, திருவள்ளுவரின் சிலை வச்சிருக்கிறாங்க. அதுபோல ஊர் ஊருக்கு ஈனப்பிறவி சிலை என்ற பேர்ல இவனுக்கு சிலை வைக்கணும். அதுவும் இவன் மாத்தி மாத்தி பேசுறதுனால இவனுடைய தலைய காலுக்கு கீழே தான் வைக்கணும். வச்சு அந்த இடத்துல இவன் ஆன்னு எப்ப பாரு வாயை திறந்துக்கிட்டு என்னமோ பெரிய முழக்கம் பண்ற மாதிரி வாயை திறந்துக்கிட்டு இருப்பான் பாரு. அப்படி வாயை திறந்துக்கிட்டு இருந்தா அந்த இடத்துல இந்த இடத்தில் துப்பு என்ன தொட்டி வைப்பாங்கல்ல, அப்படி ஒரு காரி துப்புற இடமா வச்சுட்டோம்னு வச்சுங்க, ஊரே சுத்தமாயிடும். எல்லாரும் வந்து அங்கதான் துப்புவாங்க. தவறி போய் கூட பொது இடத்துல ரோட்ல எங்கேயும் துப்ப மாட்டாங்க. துப்புற இடம் எங்க இருக்குதுன்னு பார்ப்பாங்க. அந்த இடத்துல வந்து துப்புவாங்க. அது இவன் சிலையா இருக்கும், இவன் வாயா இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு நாத்தம் பிடிச்ச வாய் உலகத்துல இருக்காது அப்படின்றதுக்கு அடையாளமா இந்த ஈனப்பிறவி சிலை இருக்கும். அதனால்தான் சீமானுக்கு சிலை வைக்க வேண்டும் அப்படின்னு நாம சொல்றோம். நம்ம கோரிக்கையை நிறைவேற்றுவாங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.